ஏன்னா ஒரு சில சகோதர சகோதரிகள், நம்முடைய கத்தோலிக்க சகோதர சகோதரிகள் என்னை கேட்டிருக்காங்க, ஃபாதர் எது ஃபாதர் கரிஸ்மேட்டிக் ப்ரேயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. What is charismatic ப்ரேயர்னா என்ன ஃபாதர்? அப்போ நான் சொன்னேன், அம்மா, இந்த உலகத்தில் ஒரு தப்பான புரிதல் ஒன்று இருக்குது. குறிப்பாக நம்ம நாட்டில் கைத்தட்டி பாட்டு பாடி சத்தமாக ஜெபம் பண்ணால் அது கரிஸ்மேட்டிக், அல்லேலூயா சொன்னால் கரிஸ்மேட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன் அது தவறு. கரிஸ்மா அப்படின்னா கொடைன்னு அர்த்தம், கிஃப்ட். கரிஸ்மானா என்ன? கொடை அல்லது கிஃப்ட். கடவுள் கொடுக்கிற ஒரு கொடை. ஒருத்தருக்கு அமைதியாக ஜெபிக்கிற ஒரு கொடை இருக்கு, அது கடவுள் கொடுத்த கொடையா இல்லையா? கொடை தான். அப்ப அமைதியா ஜெபிக்கிற அந்த நபர் அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? கரிஸ்மேட்டிக் பிரேயர் செய்கிறார், அவ்வளவுதான். ஒருத்தங்களுக்கு நல்ல அருமையாக பாடுறார் சகோதரர், சூப்பராக பாடுறார், சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக பாடுறார். அவருக்கு கடவுள் கொடுத்துருக்கிற ஒரு கிஃப்ட் இல்லையா? இது கரிஸ்மேட்டிக், அவ்வளோதான். நல்ல ஆண்டவரை மகிமைப்படுத்த ஆண்டவர் எனக்கு கொடுத்த கொடையை நான் பயன்படுத்தினால் அதுக்கு பேர் என்ன? கரிஸ்மேட்டிக், அவ்வளவுதான். 1 கொரிந்தியர் 12வது அதிகாரத்தில் ஒரு சிலருக்கு உதவி செய்கிற கொடை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவங்க நல்லா உதவி செய்வாங்க, ஆனால் அவங்களுக்கு பெருசாக ஜெபம் பண்ண வராது. அதுவும் கரிஸ்மேட்டிக் தான். இன்னைக்கு உலகத்தில் எப்படி தப்பு தப்பான செய்தியெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னு தெரியல. இப்போ எல்லாமே கரிஸ்மேட்டிக். இந்த கரிஸ்மேட்டிக்கெல்லாம் தலையான கரிஸ்மேட்டிக் பிரேயர் எது தெரியுமா? திருப்பலி. கரிஸ்மேட்டிக்கெல்லாம் தலையான கரிஸ்மேட்டிக் பிரேயர் எது? திருப்பலி. ஆண்டவரே வராரு இல்லையா? இதை விட ஒரு கரிஸ்மேட்டிக் ஈவெண்ட் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? அதனால தான் மக்கள் மத்தியில் நிறைய குழப்பமான செய்திகள். ஞாபகம் வச்சுக்கோங்க, எது கரிஸ்மேட்டிக்? கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற கொடையை கடவுளுடைய மகிமைக்காக நான் எப்பொழுதெல்லாம் பயன்படுத்துகிறேனோ அது கரிஸ்மேட்டிக். ஞாபகம் வச்சுக்கணும், மறக்கவே கூடாது. எவனா ஒருத்தன் வந்து தப்பாக சொன்னாங்கன்னா ஒழுங்கான டெஃபினேஷன் கற்றுக்கோ அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஓகேவா?